அன்பானவர்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வெளிப்படுத்தல் புத்தகத்தை புரிந்து கொள்வதற்கு பல்வேறு வழிமுறைகளை பின்பற்றுகிறார். ஒன்று, த பிரிட்டியஸ்ட் வியூ என்று சொல்லுகிறார். பிரிட்டியஸ்ட் வியூ என்பது ஏற்கனவே முடிந்துவிட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் நாவில் சொன்ன அந்த வார்த்தைகளை யோவான் அசை போட்டவராக பத்முத்தீவில் இருக்கிறார். அந்த பத்முத்தீவில் இருந்தபோது யோவான் தம்முடைய நாளில் தேவாலயத்தில் நடக்கின்ற காரியங்களை குறித்து பேசுகிறதாக சொல்லுகிறார். அதனால்தான் இந்த புத்தகம் தற்கால நடவடிக்கைகளை எளிமையாக தருகிற புத்தகம் என்று ஒரு சொல்லுகிறார்கள். பிரிட்டியஸ்ட் வியூ என்று சொல்கிறார்கள். அதனால்தான் அந்த பகுதி ரோமானிய அரசாங்கத்தின் மீதான விமர்சனத்தை வைத்து, இந்த ரோமர்களின் விமர்சனத்திற்கு, ரோமர்கள் மீதான விமர்சனத்திற்கு அந்த ரோமர்கள் மீதான விமர்சனத்தை வைத்து இதன் வழியாய் கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படாமல் அல்லது துன்புறுத்தலுக்கு நடுவில் எவ்வாறு தொடர்பு கொள்வது என்பதை பேசுகிற பகுதியாக சொல்லுகிறார். இரண்டாவது ஹிஸ்டாரிக் வியூ, வரலாற்று பார்வை என்று சொல்கிறார். இது ஒரு ஒழுங்கற்ற பனோரமா அல்லது ஒரு விரிசல் என்று சொல்கிறார். ஒரு ஒளிக்கீற்று பட்ட உடனேயே அந்த ஒளி விரவி இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படியே பனோரமா என்று சொல்வார்கள். அதை தான் விரைந்து ஒரு ஒளிக்கீற்று விரைந்து இருக்கின்ற அந்த பகுதி ஒளிச்சதறல் என்று சொல்வார்கள். இந்த ஒழுங்கற்ற பனோரமா என்று சொல்கிறார். இன்னொன்று, இந்த வெளிப்படுத்தல் குறியீடுகளாலே நிரம்பி இருக்கிறது. அப்படி என்றால் சிலவற்றை சாடையாக பேசி நாம் சொல்லுகிற வழக்கங்கள் உண்டு. அப்படிப்பட்ட குறியீடுகளை மையமாக கொண்டிருக்கிறது. இந்த வரலாற்று பார்வை யூதர்களுடைய யுகத்திற்கு இது சொல்லப்படுகிற செய்தியாகவும், ஒருவேளை இது இறுதி நாளின் தீர்ப்பாக இருக்குமா என்கின்ற நிச்சயத்திற்கு உட்படாமல் அது நிகழ்காலத்திய சிக்கல்களை மாத்திரம் பேசுகிற ஒன்று என்று சொல்லுகிறார். ஆகவே இது நிறைய குறியீடுகளாலும் அடையாளங்களாலும் அது நிரப்பப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லுகிறார். மூன்றாவது பார்வை இந்த பொயட்டிக் வியூ, அது கவிதை நடையில் அமைந்திருக்கக்கூடியது. துன்புறுத்தப்பட்டுகின்ற அந்த கிறிஸ்தவர்களின் சூழ்நிலையில் அவர்களை நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம் என்று அவர்களை ஊக்குவிப்பதும், அவர்களை ஆறுதல் படுத்தி ஆற்றல் படுத்துகிற பகுதியாகவும் இந்த கவிதைகள் இருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த புத்தகமும் அப்படிப்பட்ட ஒன்றை சொல்லுகிறதாக சொல்லுகிறார். இதுல பல காட்சிகள் சில சின்னத்தோடு அடையாளங்களோடு கூடியதாகவும், கடவுளுடைய காட்சி இப்போது இருக்கிற சூழல்களுக்கு எப்படி மறு நிகழ்வாக இருக்கிறது என்பதை பற்றியும் சொல்லுகிற ஒன்றாக குறிப்பிடுகிறார். அதனால்தான் இந்த வரலாற்று பார்வை எப்படி எடுத்து வருகிறார்கள் என்றால், எளிமையாக மாதத்தின் முதல் நாள் என்பது ரோம பேரரசரின் நாள். ஆனால் அதை ஆண்டவரின் நாளாக மாற்றி பார்க்கிறார். நம்முடைய ஆலயத்திலும் கூட மாதத்தின் முதல் நாளை நாம் தொடங்குகிறோம். இது ரோம பேரரசின் நாள் அல்ல, ஆட்சியாளர்களின் நாள் அல்ல, மாறாக இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாள் அல்லது உயிர்த்தெழுந்த கடவுளாகிய ஆண்டவருடைய நாள். அவர்தான் ஆண்டவர் என்கின்ற சொல்லே ஆளுகிறவர் என்கின்ற பொருளை தருகிறது. ஆகவே ஆண்டவர் என்கின்ற அந்த புரிதலுக்கு நேராக கொண்டு செல்கிறார்கள். நான்காவது பகுதி தான் நான்காம் அதிகாரத்திலிருந்து தொடங்குகின்ற ஃபியூச்சரிஸ்டிக் வியூ என்று சொல்லுவார். இந்த ஃபியூச்சரிஸ்டிக் வியூ, எதிர்காலத்திற்கான பார்வை. இந்த ஃபியூச்சரிஸ்டிக் வியூல தான் இறுதிகால நிகழ்வுகளை பற்றி அது பேசுகிறதாக இருக்கிறது. அல்லது நான்காம் அதிகாரம் 13ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது, போப்பை மிருகம் என்று அழைக்கிறதாக ஒரு விளக்கத்தை காண்கிறோம். ஆனால் அது திருச்சபையின் சிக்கலை பேசுகிறதே ஒழிய, திருச்சபைக்கான பிரச்சனைகளை பேசுகிறதே ஒழிய, இறுதிகால நிகழ்வாக அதை நாம் புரிந்து கொள்ள முடியாது என்று ஒரு விளக்கத்தை தருகிறார். ஆக இந்த நான்கு விதமான பார்வை. ஒன்று, முதலாவது பார்வை நாம் அறிந்திருக்கிறபடி ஏற்கனவே முடிந்தது என்று சொல்லுகிற பிரிட்டியஸ்ட் வியூ, அல்லது இரண்டாவது பார்வை ஹிஸ்டாரியஸ்ட் வியூ, மூன்றாவது பைட்டியஸ்ட் வியூ, நான்காவது சொல்லப்படுகிற ஃபியூச்சரிஸ்ட் வியூ என்று சொல்கிற நான்கு பார்வைகளில் எந்த பார்வையை நாம் எடுப்போம்? ஆனால் இறையியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், நான்கிலும் ஆங்காங்கே உண்மைகள் இருக்கின்றன. நான்கிற்கான செய்திகளும் ஏதோ ஒரு விதத்தில் சரியாகவே இருக்கின்றன. மேலும் இந்த யோவானின் இந்த திருச்சபை குறித்த பார்வை அது சமகாலத்து திருச்சபைகளுக்கு நேர் சவாலை அது வைத்திருப்பதினாலே இந்த சவால்களுக்கு எதிராக சொல்லப்படுகிறதாக சொல்லப்படுகிறது. திருச்சபை நம் தனிப்பட்ட வாழ்வுக்கு அர்த்தமுடையதாக காட்டுகிறது. யோவானுடைய நாள் இன்றைக்கும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்வுக்கு அது அர்த்தமுடையதாக இருக்கிறது. அது 1ஆம் அதிகாரம் 1-இலிருந்து 3 வசனங்கள் இறுதி காலத்தின் தெளிவாக போதிக்கிறது. மூன்றாவது, இது சீடர்களுக்கு சொல்லப்படுகிறது.
இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் அப்போஸ்தலராக பல்வேறு இடங்களில் சிதறடிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு சொல்லப்படுகிற செய்தியாக இருக்கிறது. நாலாவது, அது முன்னறிவிப்பாகவும் இருக்கலாம் என்கின்ற செய்தியை அது நமக்கு தருகின்றது. அன்பானவர்களே, இன்றைய சிந்தைக்கு நாம் எடுத்துக்கொள்ளுகிற இந்த முன் பகுதி நமக்கு தருகின்ற அழுத்தம், இந்த நான்கு பார்வைகளிலும் இருந்தும் இந்த திருவெளிப்பாட்டை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் சரி என்று சொல்லி எதிர்காலத்தை பற்றிய செய்தியை முழுக்க நாம் மறுக்கவோ, அல்லது நிகழ்காலத்தை அல்லது ரோம காலத்திற்கு மாத்திரமே சொல்லப்பட்ட செய்தி என்பதோடு அத்தோடு முடிந்துவிட்டது என்று நாம் அப்படியே இருந்து விடவோ, அல்லது இது நிகழ்காலத்திய சிக்கல்களுக்கு அன்றைய தொடர்பு ஊடகமாக அது பயன்படுத்தப்பட்டது, அதிலிருந்து வரலாற்று காரியங்களை நாம் புரிந்து கொள்கிறோம் என்பதோடு நிறுத்தி விடாமல் இன்னமும் கடவுளின் வெளிப்பாட்டை புரிந்து கொள்வதற்கு இந்த பகுதிகள் நம்மோடு பேசுகின்றன. 9ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, அவர் பத்முத்தீவில் இருந்தபோது இந்த காட்சியை கண்டதாக யோவான் பதிவு செய்கிறார். பத்மு என்பது அல்ட்ராக்ஸ் என்று சொல்கிற ரோமானிய தீவை போன்றது. இது கிட்டத்தட்ட 10 மைல் நீளம் 6 மைல் அகலம் கொண்ட முழுக்க முழுக்க பவளப்பாறைகளால் ஆனது. அது கல் குவாரி என்று சொல்லப்படுகிற பாறைகளை உடைக்கின்ற பணிகளுக்கு நேராக இவர்கள் அமர்த்தப்பட்டார். அங்கே சிறை தீவு என்று சொல்லப்பட்டாலும் அதை அறைகள் கொண்ட அல்லது கம்பிகளுக்குள் வைக்கப்பட்ட சிறை அல்ல. 10 கிலோமீட்டருக்கு முழுக்க அவர்கள் எங்கு வேண்டுமானாலும் போகலாம். ஆனால் 10 கிலோமீட்டர் நீளம் 6 கிலோமீட்டர் அகலம் கொண்ட அந்த இடத்தில் மரமோ தாவரங்களோ அல்லது விளைச்சலுக்கேற்ற இடமோ இல்லை, முழுக்க முழுக்க பாறையாக இருக்கும். அது வெப்பத்தில் பயங்கரமாக தகிக்கும். அதுவும் பவளப்பாறைகள் கடுமையான வெப்பத்தில் தகிக்கும். அதுவும் இரவில் குளிரும் பயங்கர குளிராக இருக்கும். அப்படிப்பட்ட நிலைகளில் இவர்கள் பாதிக்கப்பட செய்தவர்கள் என்று சொல்கிறார். ஆகவேதான் இந்த பவளப்பாறை என்பது இருட்டான அல்லது தங்களை முரட்டுத்தனமாக மாற்றுகிற, இன்னமும் தங்களுடைய முற்றிலுமாக சுயத்தை வெறுக்கச் செய்கின்ற ஒன்று. ஆனால் அந்த இடத்திலிருந்து தங்களை தற்கொலை செய்து கொள்வதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். அவர்கள் தண்டனையை பின்பற்ற வேண்டும் என்பதைத்தான் ரோம அரசு அவர்களை வற்புறுத்துமே ஒழிய அவர்கள் மரிப்பதற்கு ஒருபோதும் அவர்களை அனுமதிக்காமல், ஏனெனில் மரித்தால் இந்த குவாரிகளில் பணி செய்வதற்கென்று ஆட்கள் கிடைக்க மாட்டார். ஆகவே அவர் உயிரோடு இருக்க வேண்டும், பணி செய்ய வேண்டும். ஆனால் தண்டனைக்குரிய காலத்தையும் அவர்கள் அனுபவித்தாக வேண்டும். அப்படி ஒரு நெருக்கடியான இடத்தில் தான் கடவுள் தருகின்ற அந்த வெளிப்பாட்டை புரிந்து கொள்கிற இந்த பத்மத்தீவை பற்றி வெளிப்படுத்தப்படுகிறது. முதலாவதாக 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்பொழுது கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளாக நான் ஆனேன் என்று சொல்லுகிறார்.
1ஆவது அதிகாரம் 10ஆம் வசனம், கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன், அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்கால சத்தம் போன்ற ஒரு பெரிதான சத்தத்தை கேட்டேன். ஆவிக்குள்ளாக்கப்படுகின்ற அனுபவம் தினமும் நாம் பல்வேறு நிலைகளிலே நாம் வாசிக்கிறோம். இந்த புத்தகத்திலே பல இடங்களிலே, 4-5 இடங்களிலே யோவான் நான் ஆவிக்குள்ளானேன் என்று சொல்லுகிறார். 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அது பரலோகத்தில் ஆவிக்குள்ளானேன் என்று சொல்லுகிற அனுபவம். இன்னும் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் அங்கிருந்து வனாந்தரத்தில் ஆவிக்குள்ளானேன் என்று சொல்லுகிற அனுபவத்தை சொல்லுகிறார். இன்னும் 21ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் அங்கே சொல்லப்படுகிற வசனத்தை நாம் வாசிக்கலாம். 21:10, கடவுளுக்கு முன்பாக ஆவிக்குள்ளானேன் என்கின்ற வசனத்தை நாம் வாசிக்கிறோம். ஆக
பெரிதும் உயரமுமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு
கடவுளின் மலையிலே, பர்வதத்தில், கடவுளின் மலையிலே கடவுளுக்கு முன்பாக இங்கே ஆவிக்குள்ளாகின்ற அனுபவம். ஆக ஆவிக்குள்ளாகின்ற அனுபவம் என்பது முற்றிலும் வேறுபட்ட, ஏனெனில் இதற்கு முன்பு அவர்கள் காணுகிற அனுபவத்தை காட்டிலும் வேறொரு அனுபவத்திற்குள்ளாக யோவான் நடத்தப்படுகிறார். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் காணப்படுகிற ஆவியினால் நிரப்பப்படுவதற்கும் ஆவிக்கு உள்ளானேன் என்று சொல்வதற்கும் இடையே இருக்கின்ற பெரிய வேறுபாடு இருக்கிறது. இந்த ஆவிக்குள்ளாக பயணிக்கிற போதுதான் இந்த காட்சிகள் எல்லாம் எவையெல்லாம் இந்த ரோம அரசருடைய காட்சிகளாக இருக்கிறதோ, எவையெல்லாம் இந்த உலகத்தின் காட்சிகளாக இருக்கிறதோ, அவை அனைத்தையும் அப்படியே மாற்றாக கிறிஸ்துவுக்கு என்று அதை மாற்றுகிறதை நாம் காணுகிறோம். அதனால்தான் முன்பே சொன்னபடி முதல் நாள், மாதத்தின் முதல் நாள் என்பது ரோம பேரரசரின் நாளாக கருதப்பட்டதை இவர்கள் இப்போது முதன் முதல் என்ன செய்கிறார்களாம், அதை உயிர்த்தெழுந்த ஆண்டவரின் திருநாளாக பின்பற்றுகிறார்கள். இது விசுவாச அறிக்கையின் நாளாக சொல்லப்படுகிறது. இது கர்த்தருடைய நாள் என்று பழைய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கிறோம். The day of the Lord, அது இருட்டானது, அந்தகாரமானது, அது பயங்கரமானது என்று வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட நாள் இல்லை இது. மாறாக இது ஏசாயாவில் தெரிவிக்கப்படுகின்ற அந்த கடவுளுடைய நாளோடு இது ஒத்துப்போகிற ஒன்றை நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். இன்னுமாக 7 குத்து விளக்குகள் மத்தியிலே அவர் பொறித்திருக்கிறது. யாத்திராகம புத்தகத்தில் நாம் வாசிக்கிறோம், இந்த மார்பிலே தாங்கி இருப்பது என்பது. இந்த குத்து விளக்குகளை பொறுத்தவரை சொல்லுகிற செய்தி, அவர் கண்டிருக்கக்கூடிய காட்சி என்பது அது தானாக இயங்கக்கூடிய குத்து விளக்கு. தீர்க்கதரிசி புத்தகத்தில் நாம் வாசிக்கிறோம், ஒலிவ மரத்திலிருந்து நேராக வந்து அப்படியே எண்ணெய் வார்க்கப்படுகின்ற விளக்குகள் என்று வாசிக்கிறோம். அதாவது அவருடைய அடித்தளம் ஒலிவ மரத்தில் இருக்கிறது. ஆனால் இது தானாகவே எரிந்து கொண்டிருக்கக்கூடிய குத்து விளக்குகள். ரொம்ப முக்கியமான ஒன்று, விளக்குகள் ஒளி தருபவை அல்ல, விளக்குகள் அல்ல ஒளி தருபவை, விளக்குகள் ஒளி தருவதற்கான கருவிகள்.
நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் விளக்காக இருக்க அழைக்கப்படுகிறோம். இந்த உலகத்துக்கு முன்பு வெளிச்சமாக இருக்க அழைக்கப்படுகிறோம். இப்படி இந்த உலகத்துக்கு முன்பு வெளிச்சமாக இருக்கிறோம் என்பது நாம் கடவுளின் வெளிச்சத்திற்கு கருவிகளாக இருப்பதற்கென்று இந்த வெளிப்படுத்த ஆசிரியர் நம்மிடையே கற்றுத்தருகின்றார். ஆகவேதான் இப்படி சொல்லுகிற தானியேல் 7ஆம் அதிகாரம் 13-14 வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து அல்லது இந்த மனு மைந்தன் எப்படிப்பட்டவராக வருகிறார் என்பதை பற்றி சொல்லப்படுகிறது. அடுத்ததாக 14 வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அவருடைய சிரசும் மயிரும் வெண்பஞ்சை போலவும் உறைந்த மழை போலவும் வெண்மையாக இருந்தது. அவருடைய முடியின் தோற்றம் என்பது எதை குறிக்கிறது? அவரது வெண்மை தொன்மையை குறிக்கிறது. அவருடைய வெண்மை என்பது அவர் எவ்வளவு நீண்ட கால ஆட்சிக்குரியவர் என்கின்ற தொன்மையை குறிக்கிறதாக சொல்லுகிறார்கள். இன்னமும் கூட அவருடைய சத்தம், அவருடைய தோற்றத்தை பற்றி சொல்வதெல்லாம் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்படுகிறது.
கண்கள் அக்கினி ஜுவாலை.
பழைய ஏற்பாட்டில் ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலே நாம் வாசிக்கிறோம் எப்படிப்பட்ட நிலைகளிலே அவருடைய தோற்றம் இருந்தது என்பது. அவருடைய அழகிய தோற்றம் அல்லது நாம் இப்போது வைத்திருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய உடல் சார்ந்த தோற்றம் அல்ல. 2 கொரிந்தியர்ல நாம் வாசிக்கிறோம். கொரிந்தியர்கள் அந்த நிருபத்துல 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல இந்த மாம்சத்தின்படி இயேசு கிறிஸ்துவை காண்பதல்ல, அந்த தோற்றம் அல்ல, மாறாக அவருடைய கம்பீரம் என்பது அவருடைய வலிமையும் அவருடைய கம்பீரத்தையும் அதிகாரத்தையும் நீதியும் நிலைநாட்டுகிற தோற்றத்தை பற்றி இங்கே யோவான் சொல்லுகிறார். இந்த நான்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வலிமை மிகுந்தவராக, கம்பீரமுடையவராக, அதிகாரமுடையவராக, நீதி உடையவராக காட்டுவது என்பது ரோம சக்கரவர்த்திக்கு முன்பாக இயேசுதான் அதிகாரமுடையவர் என்பதை காட்டுகிற ஒன்றாக இருக்கிறது. இந்த காட்சிகள் நிகழ்காலத்திய நிகழ்வுகளுக்கு பதிலாக இருக்கிறது. யோவான் தான் வாழ்ந்த காலத்தில் ரோமன் அல்ல அதிகாரம் படைத்தவர். தான் வாழ்ந்த காலத்தில் வலிமையுடையவர் என்பது ரோமன் அல்ல, என்னுடைய ஆண்டவர். அவர் கம்பீரமாக காட்சி அளிக்கிறார். அவர் கையில் வாள் இருக்கிறது. இந்த வாள் என்பது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். அப்படி என்றால் என்ன பொருள்? எந்த பக்கத்திற்கும் தப்பிக்க முடியாது என்பது. இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்பதை திருச்சபை எப்போதும் எப்படி புரிந்து கொள்கிறது? எப்படி வேண்டுமானாலும் பேசும் என்று நினைத்துக் கொள்கிறோம். அல்ல, இரண்டு பக்கமும் கூர்மையுள்ளவாள் இந்த புறமும் வெட்டும், இந்த புறமும் வெட்டும். இந்த பக்கத்திலும் அது வெட்டுகிறதாக இருக்கும், இந்த புறத்திலும் அது வெட்டுகிறதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவேதான் இந்த வாள் என்பது கூட எபேசிய புத்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல இந்த வாள் என்பது கடவுளின் வார்த்தையை குறிக்கின்ற ஒன்றாக அது விளங்குகிறது. என் அன்புக்குரியவர்களே, இங்கே இயேசுவை குறித்து சொல்லுகிற மூன்று சாட்சிகள் இந்த அதிகாரத்தின் நிறைவிலே வருகிறதை நாம் காண்கிறோம். 1ஆம் அதிகாரத்தினுடைய நிறைவிலே வருகிறது. இப்படிப்பட்ட காட்சியை கண்டபோதுதான் இப்படிப்பட்ட காட்சியை கண்டபோதுதான் யோவான் செத்தவரை போல ஆனேன் என்று சொல்லுகிறார். செத்தவரை போல ஆனேன் என்பது உயிரற்று போகிற நிலைமை அன்று, செயலற்று போகிற நிலைமை அன்று, கிறிஸ்துவுடைய காட்சியோடு ஒன்றித்துக் கொள்ளுகிற, சிலாகித்துக் கொள்ளுகிற, அவரோடு தன்னை முற்றிலுமாக இணைத்துக் கொள்கிற அனுபவத்திற்கு நேராக சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த காட்சியில் இயேசு கிறிஸ்துவை பற்றி, இயேசு கிறிஸ்துவின் தோற்றத்தை பற்றி, அவர் பரலோகத்தில் காணப்படுகிற அந்த காட்சியை பற்றி சொல்லுவது என்பதெல்லாம், அந்த காட்சி என்பதெல்லாம் நிகழ்காலத்தைய அதிகாரம் படைத்த ரோமர்களுக்கு முன்பு நீங்கள் பலமுள்ளவர்கள் அல்ல, இயேசு கிறிஸ்துதான் பலமுள்ளவர் என்பதை அது சுட்டி காட்டுகிறதாக இருக்கிறது. ஆகவே இப்படி சொல்கிறார், இயேசுவே முதலும் முடிவுமானவர். இரண்டாவது சொல்லுகிறார், எல்லா நித்தியத்திற்கும் அவரே கடவுளாக இருக்கிறார். மூன்றாவது அவர் சொல்லுகிறார், கடந்த கால மற்றும் நித்திய காலத்தின் அதிகாரத்துக்குரியவராக இயேசு கிறிஸ்து. கடந்த காலத்திற்கும் அவர் அதிகாரத்திற்கும் உரியவர், நித்திய காலம் என்றைக்கும் இருக்கின்ற காலத்திற்கும் அவரே அதிகாரமுடையவர் என்று இங்கே விளம்பப்படுகிறது. ஆக வெளிப்படுத்தின இந்த புத்தகம் முதலாம் அதிகாரத்தை நாம் படிக்கிறபடி இந்த முதலாம் அதிகாரத்தின் நிறைவு பகுதிகள் முற்றிலுமாக வருங்காலத்தை பற்றி அது சொல்லுவதைப் போல என்றைக்கும் ஆண்டவர் அவர்தான் அதிகாரமுடையவர் என்று சொல்லுவது நிகழ்காலத்திய அதிகாரங்களுக்கு மாற்றாக, அதிகாரங்களுக்கு எதிராக அது முன்வைக்கிற நிகழ்ச்சி. ஆகவே இந்த ஆண்டவரே அவர் வலிமை படைத்தவராக இருக்கிறார். இந்த ஆண்டவர் அவரை பின்பற்றுகிற நாங்கள் இந்த உலகம் எவையெல்லாம் இது இது முறை என்று சொல்லுகிறதோ அவற்றில் வந்து கிறிஸ்துவின் வழியில் முறையில் நாம் பயணிக்க அழைக்கப்படுகிறோம். தலைகளை தாழ்த்தி மன்றாடுவோம். எங்களை நேசிக்கிற அன்பின் கடவுளே, ஆட்சியாளர்கள், அதிகாரங்கள் இன்னமும் தண்டனைக்குரிய விதங்களில் நாங்கள் வைக்கப்பட்டிருந்தாலும் நாங்கள் கிறிஸ்தவர்கள் தனித்து விடப்பட்டவர்களாக வைக்க வேண்டும் என்று எந்த காலத்து அரசு முற்பட்டாலும் தொடர்பு படுத்துகின்ற ஊடகங்களை கடவுள் நீர் தந்து கொண்டே இருக்கிறீர். உம்முடைய வெளிப்பாடு நிகழ்காலத்திற்கு மாத்திரமல்ல, இன்றைக்கு வரையிலும் இந்த காலங்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து சமகாலத்து சமூகத்தின் சவால்களுக்கு ஆண்டவரே ஆற்றல் மிகுந்தவராக இருக்கிறார் என்கின்ற செய்தியை பறைசாற்ற நீர் எங்களுக்கு துணையாக இருக்கிறீர். உம்முடைய வெளிப்பாடுகள் எங்கள் வாழ்விலும் கூட இன்றைய சமூகத்தின் சூழல்களுக்கும் பதில் தருவதாக விளங்குவதற்காக நன்றி செலுத்துகிறோம். அடக்குமுறைகள் எங்களை ஒடுக்குவதற்கு எங்களை தங்கள் சுய லாபங்களுக்கு என்று பயன்படுத்துவதற்கு திட்டமிடுகிற போது, கடவுளே, நாங்கள் கிறிஸ்துவின் வழிகளிலே ஆற்றலோடு விளங்குகிறார் எங்கள் ஆண்டவர் என்று நாங்கள் பறைசாற்ற எங்களுக்கு அருள்தாரும். இயேசு கிறிஸ்துவின் திருவழியே வேண்டிக் கொள்கிறோம் தந்தையே, ஆமென். நாம் தொடர்ந்து மன்றாடுவோம். நம்முடைய சபையில பலர் சுகவீனத்தோடு இருக்கிறார்கள். அவர் சுகம் பெற அவருடைய பாத்திரம் மன்றாடுவோம்.